நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனேன் சார், ஃபுட் டெலிவரி பண்ண போனேன்.
ம்.
நோட்டீஸே எழுதி ஒட்டிருக்காங்க, டெலிவரி பாய்ஸ் வந்து எலிவேட்டர் யூஸ் பண்ண வேணாம், ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லி போட்டிருக்கு. அது பத்து அடுக்கு மாடி, ஏழாவது மாடி போகணுன்னா ஸ்டெப் யூஸ் பண்ணி போனோன்னா எனக்கு அதுக்கே கால் மணி நேரம் ஆகும்.
ம். பத்து மாடியா? ம்.
நமக்கு கம்பெனிலேயே கஸ்டமர் ஹேண்டிலிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி தருவாங்க. அதனால அவர்கிட்ட நம்ம எதுவுமே நம்ம முகத்தை கூட காமிக்க முடியாது. காமிச்சோம்னா நம்மளோட ஐடி பிளாக் ஆகிடும்.
நான் ஒரு இடத்துக்கு ஃபுட் டெலிவரி கொடுக்க போனேன். வீடு பக்கத்தில் நெருங்கிட்டேன். கால் பண்ணதுக்கு என்ன சொன்ன, ஃபுட் டெலிவரி தானே பண்ணுற நீ, ஆ ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டேன் நாயே கேட்குறாரு ஃபோனில். என்ன சார், நான் உங்கள் வீட்டில் பக்கத்தில் தான் இருக்கேன், வெளியே தான் இருக்கேன், வந்து வாங்கிட்டு போவாங்க சொன்னேன். வெயிட் பண்ணு, ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வெளியே வர சார். அவர் ஃபுட் டெலிவரி பண்ண நாய் தானே, உனக்கு வெயிட் பண்ண என்ன கேடு கேட்குறாரு. இதை நான் அவர் எதிர்த்து பேசியிருந்தேன்னா, அவர் சட்டையை பிடிச்சி கேட்டிருந்தேன்னா, அவர் சொன்ன மாதிரி தான் சார் நடந்திருக்கும். ஐடி பிளாக் பண்ணிருப்பாங்க, என்னால் எதுவும் பண்ணிருக்க முடியாது.
சார் நான் வேலைக்கு சேர்ந்த புதுசில் பார்த்தீங்கன்னா, அப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு கஸ்டமர் அட்ரஸ் வந்து பர்ஃபெக்டாக தெரியாது, போக போக தான் தெரியும். எனக்கு ஆர்டர் போடும்போது கஸ்டமர் நான் பண்ண கஸ்டமர் லொக்கேஷனை ரீச் ஆகிட்டு நான் வந்து கால் பண்ணேன். பிரதர் உங்கள் லொக்கேஷன் தான் இருக்கிறேன், எனக்கு எங்கே வரேன்னு தெரியல, கொஞ்சம் கரெக்டாக சொல்லிங்கன்னா நான் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். ஏய் யாரா நீ, நீ யாரு நீ, பிரதர் என்ன சொல்கிற, நான் உன் கூட பிறந்தனா இல்லை நீ என் கூட பிறந்தியா, இல்லை நீ என்ன ஜாதி, நீ நீ வந்து என்னை வந்து இப்படி பிரதர்ன்னு சொல்றியா, விடா நாயா அப்படின்னு சொல்லி வச்சிட்டார் ஃபோனை.
இதுல ஜாதியெல்லாம் அவர் இழுத்துட்டாரா அவரு?
ஆ இழுத்தார்.
ஓகே.
அவர் ஒரு பர்டிகுலர் ஒரு ஜாதி பேரை சொல்லிட்டு சொன்னார்.